தனுசு ராசிக்கார நண்பர்களே, முருகரினுடைய அருள் பெற்ற ராசி இந்த தனுசு ராசி. கடந்த 3 வருடங்களாக கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்த ராசி இந்த தனுசு ராசி. குடும்பத்திற்காகவே வாழுகின்ற ராசி தனுசு ராசி. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக மருத்துவ செலவுகள் மட்டுமே செய்து கொண்டு இருக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், நரைமுடி சம்பந்தப்பட்ட வியாதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. அதிகமாக பெண் பிள்ளைகளுக்காகவே செலவு செய்யக்கூடியவர்கள் தனுசு ராசி. அதிகமாக குடும்ப பிரச்சனையின் மூலமாகவே மன தொந்தரவுகளில் ஈடுபட்டவர்கள் தனுசு ராசி. இது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியான உபாதைகளில் சென்ற வருடம் அதிகமாக மாட்டிக்கொண்டவர்கள் தனுசு ராசி. மருத்துவ செலவுகளுக்கு மட்டுமே 10 லட்ச ரூபாயை தாண்டி செலவு பண்ணீங்க தனுசு ராசி. இது உண்மை அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வண்டி வாகனம் புதுசாக வாங்கக்கூடிய நேரம், வீடு அமையக்கூடிய நேரம், தொழில் அமையக்கூடிய நேரம், தொழில் வீட்டிலேருந்தே அமையக்கூடிய நேரம், சில தொழில்கள் மாற்றம் அமையக்கூடிய நேரம், சில தொழில்களிலிருந்து நீங்கள் விலகி வேறொரு தொழிலுக்கு போகக்கூடிய ஒரு நேரம், இடமாற்றத்தின் மூலமாக சில தொழில்களை மாறுபட்டு நீங்கள் வேறு இடங்களுக்கு போகக்கூடிய ஒரு நேரம். ஸோ இந்த காலகட்டம்லாம் உங்களுக்கு இப்போ தற்போதைய நிலைமையில் இருக்குது. வேறு என்னெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, எதெல்லாம் இனிமேல் நீங்கள் மாற்ற போகிறீங்க, எந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஜாக்பாட் அமைய போகுது, எந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஃபீட்பேக் அமைய போகுது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ட்ராபேக்காக அமைய போகுதுங்கிறது வரைக்கும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவு நடுவில் பார்த்தீங்கன்னா புரியாதுங்க. நான் சொன்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அது எந்த விஷயமா இதற்கு மேலே அமைய போகுது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். நிறைய கேள்விகள் இருக்கும். சார் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும், இப்போ நீங்கள் சொல்கிறது பொது பலன், இதில் 1 2 தான் நடந்துச்சு, மீதியெல்லாம் இல்லை அப்படின்னா உங்களுடைய பிறப்பினுடைய விஷயம் உங்களுடைய ஜாதகத்தில் தான் இருக்குது. பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊரை சொல்லுங்கள், போதும். அது ஜஸ்ட் போதுங்க, அதே போதும். இல்லை சார் அதுவும் தெரியல அப்படின்னா ஃபோன் பண்ணுங்கள், அதுக்கான தீர்வும் சொல்லுவாங்க. ஒரு பிரபல ஜோதிடருடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் சால்வ் பண்ணி கொடுத்துருவார். எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் கம்ப்ளீட்டாக சால்வ் பண்ணி கொடுத்துருவார். வசியம் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, கடன் பிரச்சனை சம்மந்தப்பட்டது, எந்த மருந்து ரீதியாக, உடல் ரீதியாக எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சால்வ் பண்ணி கொடுப்பார். ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். நிறைய நட்சத்திர ஒரு பெரிய பிரபல நட்சத்திரங்கள், சினிமா நட்சத்திரங்கள்லாம் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர் தான் இவர். நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி உங்களுடைய ப்ராப்ளம் சொல்லி சால்வ் பண்ணிக்கோங்க. வேறு எந்த கருத்துக்காக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்லையும் பதிவிடுங்க. அதே மாதிரி கீழே தான் நம்பர் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன் நம்பர் ஓடி இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம பொது பலனுக்கு வரலாம். தனுசு ராசி பொது பலனை நம்ம தனுசு ராசியை பற்றி சொல்ல போகிறோம். தனுசு ராசிக்காரர்கள் ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா, தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் கோவக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் சிஸ்டமேட்டிக்காக மூவ் பண்ணக்கூடிய ஒரு மெக்கானிசத்தோடு மூவ் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளோ சார்ட், அதாவது அழகாக ஒரு சார்ட் போட்டுருவாங்க. இந்த இடத்துக்கு போனால் இதை தொடலாம், இந்த இடத்துக்கு போனால் இதை அச்சீவ் பண்ணலாம், ஆப்ஷன் ஏ இல்லைன்னா ஆப்ஷன் பி, ஆப்ஷன் பி இல்லைன்னா ஆப்ஷன் சி, எந்த விஷயம் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து லாபம் தான் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. லாபம் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் இங்கே செய்ய மாட்டாங்க.
தாய் தந்தையர்கிட்ட அதிகமாக வந்து ஈடுபாடுகள் கொண்டவர்கள், தாய் தந்தையர் மீது அதீத பாசம் கொண்டவர்கள். திடீர்னு சில நேரத்தெல்லாம் எங்கள் அம்மா மேலேயோ அப்பா மேலேயோ பயங்கர கோபம் வந்துடும். அவங்களுடைய லைஃபுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து எல்லா விஷயத்தையும் மாற்றிக்குவாங்க. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் எங்களோட லைஃப் நடத்துவாங்க. எல்லா இடத்துலையும் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே தான் நடத்திக்குவாங்க. அப்படி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையலை அப்படின்னா அந்த இடத்துல இருந்து ஸ்கிப் ஆகி வெளியே வந்துடுவாங்க. அதிக நண்பர்கள் கூடம், அதிக நண்பர்கள் இருப்பாங்க. பிடிக்கல அப்படின்னா அந்த நண்பரை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. தொழிலில் முன்னேற்றம் அதிகம், தொழிலில் வளர்ச்சி அதிகம், நிறைய வருமானம் அதிகம். புதிய கடையை திறப்பீங்க, புதுசாக ஒரு பங்களா கட்டுவீங்க, புதுசாக வீடு கட்டுவீங்க, புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. திருமணம் அமையும். குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் பிறந்திருக்கும் இந்நேரம். அப்படி இல்லை அப்படின்னா இது நீ வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் வந்து பழனிமலை அல்லது மேல்மலையனூர் போயிட்டு வாங்க. அந்த குழந்தைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ வழிபாடு தான் உங்களை வந்து முன்னேற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகவும் இருக்குதுங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பழசில் வந்து பிரச்சனைகள் நீங்கள் வந்து சால்வ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, சால்வ் ஆகிருப்பீங்க அப்படின்னா, மருத்துவ ரீதியான தேவைகள் அதிகமாக லாக் ஆனவங்க இந்த தனுசு ராசி தான். கடந்த வருடத்தெல்லாம் ஒரு 2-3 வருடங்களாக, 5 வருடங்களாக கூட சொல்லலாம், ரொம்ப நீங்கள் வந்து மருத்துவ ரீதியான விஷயங்களுக்காக செலவு பண்ணியிருப்பீங்க. நீங்களே வந்து கடந்த வருடத்தெல்லாம் நீங்கள் ஒரு 5 நாள் வந்து ஹாஸ்பிட்டலே இருந்திருக்கலாம் காலகட்டமாக இருந்திருக்கும். ஒரு 3 நாளாவது நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பீங்க. இல்லையா உங்களுடைய தாய் தந்தையரோ இல்லை உங்களோட கூட பிறந்தவங்களோ யாரோ ஒருத்தருக்காக நீங்கள் வந்து மருத்துவ ரீதியான விஷயங்களுக்காக போயிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு மருத்துவ ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி அதிகமாக நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தனுசு ராசி கடந்த சில வருடங்களாக. நிறைய இடங்கள்ல நீங்கள் வந்து போய் நின்ன இடங்கள் எல்லாமே உங்களை வந்து உதாசீனப்படுத்துறது தான் அதிகம். தேவையில்லாத பேச்சுக்கள், உங்களை வந்து அதிகமாக நண்பர்கள் வந்து ரொம்ப தூக்கி வச்சு பேசுவாங்க. நீங்கள் இல்லாத இடத்துல உங்களை வந்து இறக்கி வச்சு பேசுவாங்க. உங்களுடைய சுற்று வட்டாரங்கள், உங்கள் ஃபேமிலி சுற்றி இருக்கிறீங்களா, உங்களை வந்து லோவாக தான் ஆக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு முன்னாடி எரியக்கூடிய பிரகாசம், ஒளி. ஒரு இடத்துல ஒரு ஊரே ரொம்ப டல்லாக இருக்குது, ஒரு இடத்துல ஒளி வெளிச்சம் அடிக்குது. அப்போ ஊரில் இருக்கிறவங்களாம் எப்படி இருக்கும், எப்படி அவனுக்கு மட்டும் வெளிச்சம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பார்த்தீங்களா? அந்த வெளிச்சத்துலேயும் வந்து நிற்கணும்னு நினைப்பான். ஆனால் அந்த இடத்துல மட்டும் எப்படி எரியலாம் அப்படின்னு ஒரு பொறாமையோடு இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு வெளிச்சம். நீங்கள் குடும்பத்தில் முதல் பட்டதாரியாக இருப்பீங்க அதிகபட்சம். குடும்பத்தில் முதல்ல வேலைக்கு போனவங்களாகவும் இருப்பீங்க. குடும்பத்தில் முதல் கவர்மெண்ட் உத்தியோகம் ஆனவங்களாக கூட இருக்கலாம், முதல் டாக்டராகவும் இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு முதல் விஷயம் நீங்கள் வந்து பண்ணவங்களா இருப்பீங்க குடும்பத்தில். போன சில வருடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத கெட்ட பெயர்கள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், ஒரு கெட்ட பழக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி பழக்கத்தெல்லாம் நீங்கள் வந்து ஈடுபட்டிருப்பீங்க. அதனால் கெட்ட பேரை நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க. அதனால் மனவேதனை அடைஞ்சிருப்பீங்க. அதனால தான் பேக் வந்திருப்பீங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு மறுபடியும் ஒரு நல்ல மனிதனாக மாறி ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான பாயாக, ஒரு டீ டோட்டலராக அப்படிலாம் இருக்கணுங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து மாறிருப்பீங்க. தேவையில்லாதவர்களோட சகவாசம், நட்பு வட்டாரங்கள், அதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணியிருப்பீங்க. கடந்த சில வருடங்களாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். அதில் வந்து இப்போ நீங்கள் வந்து வெளியே வந்திருப்பீங்க. தொழில் ரீதியான முன்னேற்றம் இருந்தாலும் சின்ன சின்ன அசைவுகளாலே, சின்ன சின்ன பிரச்சனைகளால் நீங்கள் வந்து வெளியே வரது தான் பார்ப்பீங்க. நல்ல ஒரு வலுவான ஒரு வருமானம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் உங்களுக்கு இருந்திருக்கும். இருந்தாலும் கூட்டு தொழிலில் உங்களுக்கு வந்து ஈடுபாடுகள் இல்லை. வேறு ஒருவருடைய கூட்டு போடுவதற்கு உங்களுக்கு ஈடுபாடுகள் எப்பவுமே இல்லை. உங்களுடைய மைண்டே வேறு மாதிரி மைண்டு சார். நீங்கள் வந்து ஐடியா கிரியேட்டர்ஸ். இந்த விஷயம் பண்ணால் நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அது செட் ஆகுதோ இல்லையோ, மற்றவர்களுக்கு உங்களுடைய ஐடியா வந்து நல்லா செட் ஆகும்.
தொழிலில் நீங்கள் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட், இதை இப்படி பண்ணலாம், அதை அப்படி பண்ணலாம், அதை இப்படி பண்ணால் நல்ல லாபம், இதை அப்படி பண்ணால் பயங்கரமான லாபம், அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா, இல்லை வீடு கட்டுறீங்க அப்படின்னா எல்லாமே உங்களோட டேஸ்ட்டில் இருக்கணும். நாங்கள் சொல்கிறபடி தான் செய்யணும், நாங்கள் சொல்கிறபடி தான் அது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே உங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கு ஃபேன்ஸ் அதிகம். நீங்கள் ஒரு சினிமா துறையெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்ஸ் அதிகம். இல்லை நீங்கள் சினிமாவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் லேகான காலகட்டம் தான் இருந்தாலும் உங்களுக்கு சோசியல் மீடியா அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ப்ராப்ளம் பண்ணீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அதை வந்து ப்ளஸ்ஸாக தூக்கலாம். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு குழந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஸோ ஆரோக்கியமான விஷயங்களும் கொஞ்சம் கவனம் தேவை. மருத்துவ ரீதியான விஷயங்களோ இல்லை மற்ற எந்த விஷயங்களோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பரவாயில்லையாகவே இருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் என் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, இதுக்கு மேலே பிரச்சனைகள் இல்லை. அதனால் கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக இருந்துட்டுனாவே போதுமானது. இதுக்கு மேலே எந்த ப்ராப்ளமும் இல்லை. உடல் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோட மனமகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க. குடும்பம் சேர்ந்து இருக்கும், நல்ல மகிழ்ச்சியான காலகட்டங்கள் அமையும். பெண் பிள்ளைகளுக்காகவே அதிகமாக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த நேரம் வந்து உங்களுக்கு அப்படி இருக்குங்க. உங்களுடைய வருமானம் பெண் பிள்ளைகளுக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக கடந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கும். அதற்கு தகுந்தாற் போல் இந்த ஒரு சில வருடங்கள் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதிகமாக வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையாக அமைஞ்சிருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியான உபாதைகள் அதிகமாக இருந்தாலும் வெளியே வந்து சொல்ல மாட்டீங்க. அது அப்படி இருக்குது சொல்ல வேண்டாம், அது ஏன் சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஆண்களாக இருந்தால் ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி சிறுநீரக உறுப்போ இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி வயிற்றுக்கு கீழே கொஞ்சம் பார்த்து இருக்கிறது பரவாயில்ல. அதே மாதிரி தலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் ஏதாவது இருந்தீங்கன்னா ஒரு செக்கப், நார்மல் செக்கப்பு ஏதாவது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிக ட்ரிப்பு போகிறது, வண்டி வாகனம் ட்ராவல் பண்ணுறது, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இனிமேல் கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நீங்கள் எல்லா விஷயத்துக்குமே ஒரு ஆப்ஷன் வச்சுருப்பீங்க, எல்லாத்துக்குமே ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்களுடைய காலகட்டம். அப்படியே ஜாக்கிரதையாக இருந்தாலும் அதை எப்படி சால்வ் பண்ணுங்கிற ஐடியாவும் உங்களுக்கு இருக்கும். அவ்வளோதானே பார்த்துக்கலாம், அதுக்கு மேலேயே பார்த்தாச்சு அப்படின்னு தான் நீங்கள் வந்துருப்பீங்க. ஸோ இந்த ராசிக்காரர்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு, குழந்தை பேரில்லாதவர்கள் பழனிக்கும் மேல்மலையனூருக்கும் போயிட்டு வந்துட்டு, திருமணம் ஆகாதவங்க உங்களுடைய குலதெய்வ வழிபாடையே கன்டினியூ பண்ண ஆரம்பிங்க. இந்த குலதெய்வ வழிபாடு கன்டினியூ பண்ணும்போது முடிஞ்சால் அந்த குலதெய்வத்துக்கிட்ட ஒரு நாள் அங்கே தங்கி ஒரு உணவு செஞ்சு அந்த இடத்த பொங்கலோ இல்லை ஏதோ ஒன்று வச்சு அங்கே இருக்கக்கூடியவர்களெல்லாம் பரிமாறி அங்கே சாப்பிட வச்சு அதற்கு பிறகு அங்கேருந்து வாங்க, அது ரொம்ப நல்லது. ஸோ உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், அதில் கொஞ்சம் மெயின் கவனம். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பார்ட்னர் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஈடுபாடு கம்மியாக இருக்கும். அதனால் தேவையில்லாத பிரச்சனையை நீங்களாவே உருவாக்குவீங்க. அதனால் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ண ஆரம்பிங்க. சில நண்பர்கள் வட்டாரத்துலேருந்து நீங்களே எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதனால் நீங்களாவே சின்ன சின்ன சண்டையெல்லாம் கிரியேட் பண்ணி எஸ்கேப் ஆக பார்ப்பீங்க. அதே மாதிரி சில நான் சொந்தக்காரங்கிட்ட நீங்கள் வந்து ஸ்கிப் ஆகணும்னு நினைப்பீங்க. அதனால் நீங்கள் எங்களோட இடத்துக்கு நீங்கள் வந்து போகாமல் இருப்பீங்க. இருந்தாலும் தேவையில்லாத சொத்து பிரச்சனைகளும் பண ரீதியான பிரச்சனைகளும் உங்களை நோக்கி தான் போயிட்டு இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைகள் கேஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வெளியே வரதுக்காக நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணி நீங்கள் அதில் போய் மாட்டிக்காதீங்க. அதில் லைட்டாக அது பாட்டு மூவ் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுருங்க. இல்லையா கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நிலுவையில் தான் இருக்கும், இழுத்துட்டு தான் இருக்குங்க, டக்குன்னுலாம் முடியாது. ஸோ அதெல்லாம் நீங்களாக கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா 1 2 ட்ரை பண்ணலாம், அவ்வளோதானே தவிர மற்றபடிலாம் எதுவுமே பண்ண முடியாது. கொஞ்சம் பொறுமையாக தான் எதுவுமே பார்க்கணுங்க. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இப்போ இதுக்கு மேலே என்ன, நீங்கள் பாட்டு உங்களோட பொழப்பு பார்ப்பீங்க, அதை பார்க்கலாம் அதை பார்க்கலாம்னு இருப்பீங்க. ஆனால் இதுக்கு மேலே தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரங்க. தேவையில்லாத வம்பு வழக்கல்லேருந்து நீங்கள் வந்து வெளியே வரணும் அப்படின்னா கொஞ்சம் பார்த்துருக்கணும். உங்களுடைய நல்ல ஒரு லைஃப்பில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் பார்த்துட்டீங்க. இதுக்கு மேலே தான் நீங்கள் குடும்ப ரீதியான வாழ்க்கைக்குள்ளே போகிறீங்க. இதுக்கு மேலே தான் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரத்துக்குள்ளேயும் போகிறீங்க. தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நகைகள் சேரக்கூடிய ஒரு காலகட்டம். நகைகள் வாங்குறதுக்கு ஒரு நிறைய ஆப்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது, நிறைய தேவைகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி விலையே அதிகமானாலும் நீங்கள் வந்து நகை வாங்கக்கூடிய காலகட்டம், வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சார் பேங்க்கில் நகையே மூக்க முடியல சார் அப்படின்னா நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்கன்னா இப்போ நகை அமையும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான். அதே மாதிரி லோன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகிட்டே வருவீங்க. லோன்லாம் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுட்டு வர பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடான ஒரு நேரம் தான் இது. சீட்டெல்லாம் போட்டு அதிகமாக அமௌண்ட்லாம் எடுத்து பல்கான அமௌண்ட்லாம் எடுப்பீங்க. அந்த அமௌண்ட்லாம் எடுத்து நீங்கள் வந்து அடுத்தடுத்த லைஃப்பை வந்து பார்க்கலாம் அப்படின்னு ஸ்டெப் எடுப்பீங்க. அதெல்லாம் வந்து நல்லா கிளியராக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமைய போகுதுங்க. நல்ல ஒரு வருமானத்திற்கான காலகட்டம் தான், பயந்துக்கு தேவையில்லை. ஸோ இதற்கு மேலே நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பெருசாக பயந்துக்கு தேவையில்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த ராசிக்காரர்கள் வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி மேலே ஸ்க்ரீனில் நம்பர் ஓடிட்டுருக்கு. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம். வேறு எந்த கருத்தாக இருந்தாலும் மறக்காமல் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.